முருகா, எனக்கு ஒரு குழந்தை வேண்டும் என கேட்கும் ஒவ்வொரு அம்மாவின் நெஞ்சு மூச்சுக்கும் பதிலளிக்கிறார் முருகப்பெருமான். திருச்செந்தூர் முருகன், பழனி மலை, திருத்தணி கோவில் போன்ற முக்கிய முருகன் தலங்களில் குழந்தை வரம் வேண்டி பலரும் வழிபட்டு நன்மை பெற்றுள்ளனர். குழந்தை வரம் வேண்டி செய்ய வேண்டிய மூன்று முக்கிய வழிபாடுகள். வெள்ளிக்கிழமை விரதம். வெள்ளி அன்று வெண்கலக் கலசத்தில் பால் கொண்டு முருகனுக்கு அபிஷேகம் செய்தால் குழந்தை வரம் விரைவில் கிடைக்கும். சரவணபவ சாஸ்திர பாடல். சரவணபவ சரவணபவ என்ற ஜபத்தை தினமும் நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். கந்த சஷ்டி கவசம். தினமும் முழு மனதுடன் கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் செய்தால் குடும்பத்தில் குழந்தை வரம் வரும். புராணக் கதை. முருகபகவானின் பக்தி பெருமையை கூறும் கதைகளில் ஒரு தம்பதி திருச்செந்தூரில் நாற்பத்தெட்டு நாட்கள் விரதமிருந்து முருகனுக்கு பால் அபிஷேகம் செய்து பின் குழந்தை பெற்றனர். முருகப்பெருமான் நம்மை சோதிக்கிறார், ஆனால் ஒருபோதும் கைவிடுவதில்லை. குழந்தை வரம் வேண்டி எங்களிடம் பிரார்த்தனை செய்யும் ஒவ்வொருவருக்கும் முருகப்பெருமான் ஆசீர்வதிப்பார். முருகா, முருகா, எனது வாழ்வில் ஒரு குழந்தை வரமளி.